பன்னிரெண்டு ஏக்கர் நல்ல செம்மண் நிலம், அதே சமயம் தார் ரோடு ஃப்ரண்டேஜோட விற்பனைக்கு வந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் பதிமூணு லட்சம் மட்டுமே. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் உங்களுடைய மொபைலில் டிஸ்பிளேல கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம இடத்து பக்கத்தில் தான் இருக்கோம். இந்த தார் ரோட்டுக்கு ஃப்ரண்டேஜோடு அமைந்துள்ளதான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த பதிமூணு ஏக்கர் நிலமாகும். இப்போ பார்த்தோம் இல்லையா கல், இந்த கல் பகுதி போட்டிருக்காங்க இல்லையா, தார் ரோட்டுக்கு லெஃப்ட் சைடில் சுத்தப்படுத்தியிருக்காங்க இல்லையா அந்த மரம் வரைக்கும். இந்த பகுதி தான் இந்த தார் ரோட்டு கட்டுப்பட்டது. இந்த இடமான ஸ்ட்ரைட்டாக நேராக போய் அப்படி லெஃப்ட் சைடு ஒரு நாற்பது அடி ரோட்டில் ஒரு நூறு அடிக்கு உள்ளே போய் ஒரு கிரவுண்டு மாதிரி விரிஞ்சிடும். நல்லா அகலமான இடம் தான், நல்ல செம்மண் சரளை தான், எல்லா விவசாயத்துக்கும் ஏற்ற பூமி தான். இது பக்கத்துலேயே சர்வீஸ் வேணுங்கிறவங்க பக்கத்தில் போஸ்ட் லைன் இருக்குது. நம்ம ப இபியில் பணம் கட்டி பணம் கட்டி இல்லை ஃப்ரீ லைனும் நம்ம வாங்கிக்கிறதுக்கு ஏதுவான இடம் தான் அது. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஆனது சுமார் ஒரு ஐநூறு அடி குறை இல்லாமல் இருக்கும். இந்த ரோட்டுடைய எதிர்ப்புறமாகவே நேராகவே போய் அப்படியே லெஃப்ட் சைடு உள்ளே ஒரு நூறு அடிக்கு ஒரு நாற்பது அடி பாதை வரைக்கும் உள்ளே போய் ஒரு கிரவுண்டு மாதிரி நல்ல பெரிய அமைப்பில் உள்ள இடம் தான் அது. இது செவல் சரளை தான். இது இடத்த விற்பனைக்காக வந்துள்ளதுனால இந்த பன்னிரெண்டு ஏக்கர் பூமியுமே சுத்தப்படுத்தி கல் போட்டு அளந்து சர்வே பண்ணி கல்லே போட்டாங்க. அதனால் இந்த இடத்த பற்றி பத்திரம் பட்டா சிட்டாடுகள் எல்லாமே நடப்பு ரெக்கார்ட்லேயே இருக்குது. அதனால் சொத்து கிளியரான சொத்து தான். இந்த இப்போ பாருங்கள், ரோட்டிலேருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அதையும் அந்த பாதையும் அளந்து கல் போட்டிருப்பாங்க. இந்த பாதை இருக்கு இல்லையா, அந்த பாதைக்கு லெஃப்ட் சைடும் இந்த மரத்தை எடுத்துக்கோங்க. இந்த மரத்து பக்கத்தில் ஒரு கல் இருக்கும் ரைட் சைடு. அதேமாதிரி லெஃப்ட் சைடும் கல் இருக்குது. அளந்து கல் போட்டு கிளியராக இருக்குது. நடப்பு கணக்கில் ரெக்கார்டு கரெக்டாக இருக்குது. நல்லா அருமையான செம்மண் பூமி தான். இப்போ பார்த்தீங்கன்னாலே பவுண்ட்ரி உங்களுக்கு தெரியும். நல்லா அருமையான பூமி, விவசாயத்திற்கு ஏற்ற இடம் தான். இது பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்பு இருக்குது. தென்னை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி சோர்ஸான ஏரியா தான். இப்போ பார்த்தீங்க இல்லையா, அந்த பக்கம் செடிகளோட இருந்த பூமியாகத்தான் இந்த இடம் இருந்துச்சு. இப்போ இந்த இடத்த விலைப்பேசி வருகின்ற காரணத்தினால் இந்த இடத்த எப்படியா இருந்தாலும் சுத்தம் பண்ணி வைக்கணும். அதே சமயம் வாங்குறவங்களுக்கும் கல் போட்டு சர்வே பண்ணி கொடுக்கணுங்கிற காரணத்தினால இந்த இடத்த டோசர் விட்டு செடியெல்லாம் சுத்தம் பண்ணி மால்கள் ஊண்டி சர்வே பண்ணி மால்கள் ஊண்டி கரெக்டாக இருக்குது. விற்பனைக்கு வந்துள்ள இந்த இடமானது கரூர் மாவட்டத்தில் பாலவிடுதி அருகில் அமைந்துள்ளன. அதாவது பாலவிடுதிக்கு பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் இந்த இடம் இருக்குது. சிங்கிள் ஓனர் தான், கிளியர் டைட்டிலாக தான் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் பதிமூணு லட்சம். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். நீங்கள் பத்திரம் முடிக்கிற டூரேஷனை வச்சு பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நெகோசியேஷன் பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இந்த இடத்த பார்வையிடணும்னு விரும்புகிறவங்க டிஸ்பிளே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலக்குண்டு, செம்பட்டி, சித்தையங்கோட்டை, ரெட்டியார்சத்திரம், வேடசந்தூர் தாலுகா மற்றும் வடமதுரை, அய்யலூர் பகுதிகளில் தரிசு நிலம், தென்னந்தோப்பு, தோட்டம் போட்டு நூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர் தரிசு நிலங்கள் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். தற்பொழுது இடத்துடைய விலைகள் எல்லா பக்கமுமே அதிகமாக தான் காணப்படுது. ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்தோட விலையெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ அதை வாங்கி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து விற்கிறனால ஒரு சரியான தோட்டமாக இருந்தாலே இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு போகுது இங்கே திண்டுக்கல் மாவட்டத்திலேயே. இப்போ நம்ம சேனல்லே புதிய வரவு புதுசாக விற்பனைக்கு வந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு ஒன்று வந்திருக்கு வேடசந்தூர் தாலுகாவில். அதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் தான். எல்லாமே இருபது வருஷ மரம், பத்து வருஷ மரமாக தான் இருக்குது. நல்ல பாத வசதியோடு தான் அமைஞ்சிருக்கு. அதே சமயம் இன்னொரு இருபது ஏக்கர் ஒன்று இருக்குது. அதில் கிணறு சர்வீஸு, பாதத்தடம் எல்லாமே நல்ல முறையில் அமைந்துள்ளன. இப்போ நம்ம இந்த பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி நல்ல தென்னந்தோப்பே அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். நல்ல இளங்கன்று மரம் தான், ஒரு ஆறு ஏழு வருஷம் மரமாக தான் இருக்குது. இந்த பகுதியில் தண்ணீர் வசம் நல்ல முறையில் தண்ணீர் வளமான தண்ணீர் அமைந்துள்ளன. நல்ல செம்மண் சாரில் தான், பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லா விவசாயத்துக்கும் ஏற்ற பூமியாக தான் இருக்கும். இங்கே தண்ணி தேங்கி நிற்கிறது அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது இடத்துல. அதேமாதிரி பாறை குண்டு குழிங்கள்லாம் கிடையாது. நல்ல செம்மண் பூமி, சமதளமான பூமியாக. இதை வாங்கி நீங்கள் ஒரு போர் போட்டு சர்வீஸ் எடுத்து விவசாயத்துக்கு ஏற்ற இடமாக தான் அமைஞ்சிருக்கு. அல்ல ஒரு ஃபேக்ட்ரி அமைக்கணும்னாலும் இது ஏற்ற இடமாக அமைந்துள்ள பூமி தான். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.